இந்தியாவில் தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு பதட்டமான சூழ்நிலை இந்தியாவில் காணப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மாவட்ட நீதிமன்றம் கொடுத்திருக்கிற ஒரு தீர்ப்பு. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஞானவாபி மசூதி, இந்த மசூதிக்குள் இந்துக்கள் உள்ளே சென்று பூஜை செய்து வரலாம் அப்படி என்ற ஒரு உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்தது. இந்திய அரசியலில் ஒரு சூடு பற்றி கொண்டது. பொதுவாக இந்த வீடியோவில் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை பற்றியோ அல்லது அந்த கோவில் யாருக்கு சொந்தம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறதில்லை. ஏன்னா இந்த தீர்ப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, பாராளுமன்ற தேர்தலுக்கும் இந்த தீர்ப்புக்கும் ஞானவாபி அந்த மசூதிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்றதான் இந்த காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கிறோம். இந்தியா மதச்சார்பற்ற ஒரு நாடு. ஆனால் இன்று அந்த மதச்சார்பற்ற என்கிற ஒரு வார்த்தை மறைந்து தேய்ந்து வழக்கிலிருந்து ஒழிந்து போகிற ஒரு நிலைக்கு பாரதிய ஜனதா கட்சி Rss ஆரிய பார்ப்பன கும்பலால் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த ஞானவாபி மசூதி ஒரு எடுத்துக்காட்டு. அயோத்தியில் பாபர் மசூதி இருந்த இடத்தில் தான் ராமர் பிறந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலமாகத்தான் மத உணர்வை தூண்டி பல லட்சக்கணக்கான மக்களின் ரத்தத்தின் மீது தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்தது. பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருந்தும் மக்களிடத்தில் நாங்கள் மக்களுக்காக இதை செய்தோம் என்று விரல் நீட்டி சொல்லி வாக்கு கேட்கிற இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி இல்லை. இந்தியாவை இந்து ராஷ்டிரா என்று ஒற்றை மதத்தை கொண்ட ஒரு நாடாக மாற்ற வேண்டும் என்ற ஒரே அஜெண்டாவில் Rss சொல்கிற அந்த வார்த்தையை பாஜக வேத வாக்காக கையில் எடுத்துக்கொண்டு தன்னுடைய காட்டாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. ஞானவாபி மசூதியில் கௌரி லிங்கேஸ்வரர் என்கிற ஒரு சிறிய கோவில் அதற்குள்ளாகவே இருக்கிறது. இப்ப அந்த ஞானவாபி மசூதிக்கும் அந்த சொல்லப்படுகிற அந்த கோவிலுக்கும் இடையில் ஒரு பேரிகார்டு போட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு ஆண்டுகள் இந்த வழக்கு நடந்து வந்தது. ஆனால் நாளை, அதாவது இன்றைக்கு ரிட்டையர்ட் ஆக போகிற அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அவர் பணி ஓய்வு பெறும் ஒரு நாளைக்கு முன்னால் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறார். மற்றதை நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஆஹ் இந்தியாவில் நீ தோண்டி தோண்டி பார்த்தனா ஒண்ணு இஸ்லாமியர்களுடைய ஏதாவது ஒரு தடயம் கிடைக்கும், இந்துக்களுடைய ஏதாவது ஒரு தடயம் கிடைக்கும், புத்த மதத்தினுடைய ஏதாவது ஒரு தடயம் கிடைக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு மிருகத்தோட தடயம் கிடைக்கும், இல்லை என்றால் மனித மண்டை ஓடாவது கிடைக்கும். தடய அறிவியல் மூலம் நாம் தோண்டி பார்த்தா இது எல்லாம் கிடைக்கும். ஆனால் அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு இந்த பிரச்சனை மத கலவரம் உண்டான பிறகு இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு அரசியலை காட்டினால் மட்டும்தான் பாஜக இந்துத்துவா என்கிற ஒரு ஒற்றை கொள்கை அடிப்படையில் இந்துக்கள் இடத்தில் மத உணர்வை ஊட்டி தூண்டி அவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதன் மூலம் அதனை வாக்காக மாற்றி தாம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய திட்டத்தை கையில் வைத்துக் கொண்டுதான் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்பதுதான் நம்முடைய பார்வை. காரணம், பாபர் மசூதி இடிச்சாங்க, அயோத்தியில் ராமர் கோயில் அந்த இடத்தில் கட்டப்பட்டது. அதற்கு அவசர அவசரமாக அயோத்தி பயோதியாக அயோத்தியில் ராமருக்கு கும்பாபிஷேகம், அந்த ராம கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. ஆனால் இது நமக்கு மிகப்பெரிய வாக்குகளை தரும் என்று நம்பிய பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய இடிதான் வந்து விழுந்தது. காரணம், அவங்க எதிர்பார்த்த மாதிரி மிகப்பெரிய அதிர்வலையை இந்த ராமர் கோயில் திறப்பு விழா பெருசா ஒன்றும் ஏற்படுத்தவில்லை. இதில் மிகப்பெரிய அப்செட் பாரதிய ஜனதா கட்சிக்கு. அதற்காகத்தான் இப்பொழுது இந்த அடித்தளத்தை போட்டு இருப்பார்களோ அப்படி என்கிற இந்த ஞானவாபி மசூதியில் அவர்கள் ஏதாவது இதை வைத்து அரசியல் செய்யலாம் என்று அவர்கள் முற்படுகிறார்களோ, கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் நினைக்கிறார்களோ அப்படி என்கிற ஒரு அச்சம் நமக்குள்ளே வர தொடங்கி இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை, இதை உடைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும், இப்படி செய்தால் மட்டும்தான் வாக்கு பெற முடியும். இது இவங்களோட கணக்கு. அது தென்னிந்தியாவில் மட்டும் இது எடு இந்த ஒரு வேலை எடுபட மாட்டேங்குது. அதாவது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இந்த பகுதியில் தென் மாநிலங்களில் இந்த மத கலவரத்தை உண்டு பண்ண முடியவில்லை. அப்படியே நம்ம ஆரம்பிச்சாலும் அது அப்படியே முடிஞ்சு போகுது. அதற்கு என்ன காரணம் என்றால், இங்கு கல்வி அறிவு அதிகம், சகோதரத்துவம் இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது. அங்கு கல்வி அறிவு குறைவு. அவர்கள் ஒரு சம்பவம் நடந்த பிறகு பின்னாடி யோசிக்கிறாங்க, முன்னாடியே யோசிச்சா இந்த பிரச்சனைகள் வராது அப்படி என்ற காரணத்தினால் தான் அவர்கள் உணர்ச்சி வயப்படக்கூடியவர்கள், ஈஸியா ட்ரிகர் பண்ணிடுறாங்க. தமிழ்நாட்டில் ஐயப்பன் கோயிலுக்கு போறோம், கேரளாவில் இருக்க ஐயப்பன் கோயில், ஐயப்பனை போய் தரிசிக்க போகும்போது போகும் வழியில் மரியாதையாக ஐயப்பனை எந்த அளவுக்கு நாம் பயபக்தியோடு போய் பார்க்க நினைக்கிறோமோ அதே அளவுக்கு தமிழகத்திலிருந்து, கர்நாடகாவில் இருந்து, கேரளாவில் இருந்து போகிற அந்த பக்தர்கள் வாபர் வாபர் கொடிகின்றிருக்கிற அந்த இடத்தை தரிசித்து விட்டு இன்று வரை ஐயப்பனை போய் பார்க்கிறாங்க. ஒரு சின்ன கலவரம், ஒரு சின்ன பிரச்சனை வந்ததே கிடையாது. அதற்கு இது மட்டும்தான் காரணம். படிப்பு அறிவும் பெரியார் தந்த அந்த புரிதலும் தமிழகத்தை பொறுத்தவரை, கேரளாவை பொறுத்தவரை, ஆந்திராவை பொறுத்தவரை, கர்நாடகாவை பொறுத்தவரை இறை வழிபாடு என்பதை தாண்டி சகோதரத்துவம் தான் முக்கியம் அப்படி என்கிற ஒரு புரிதல் இருக்கிற காரணத்தால் இங்கு இந்த மாதிரி கலவரம், இந்த பாஜக Rss சங் பரிவார் கூட்டத்தோட இந்த நாடகங்கள் இங்க எடுபடுறது இல்லை. ஆனால் வட மாநிலங்களில் ரொம்ப ஈஸியா அவங்களை ட்ரிகர் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாங்க. இப்போ இந்தியாவை ஒரே ஒரு மன்னன் ஆண்டான் என்று சொல்ல முடியுமா? முடியாது. இந்தியாவை இஸ்லாமிய மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள், இந்து மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள், கடைசியாக பிரிட்டிஷ்காரர்கள் நம்மை ஆண்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது நீ தோன்னா என்ன கிடைக்கும் நமக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதற்காக இஸ்லாமியர்களை மட்டும் குறிவைத்து அவர்கள் இருக்கிற அந்த மசூதியை போயிட்டு என்ன சொல்றதுன்னா, இங்க இந்து கோவில் இருந்தது, அப்போ இருந்த இஸ்லாமிய அரசர்கள் இந்த அதான் பாபர் உம் இவங்கெல்லாம் வந்து இதை இடிச்சிட்டு மசூதி கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலி பிம்பத்தை கட்டமைத்து தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்கி ஆதாரமே இல்லாத இந்த விஷயத்தை முன்வைத்து பிரச்சனையை கிளப்ப வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய ஒற்றை நோக்கமாக இருக்கிறது. நமக்கு இருக்கிற ஒரே கேள்வி என்னன்னா, இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் யார்? அரபு நாட்டில் பிறந்தவர்களா? அரபு நாட்டில் பிறந்தவர்களா இல்லை இஸ்லாமிய நாடுகளில் பிறந்தவர்களா? பூர்வீக குடிகளாக கொண்டவர்களா? அவர்கள் என்ன வந்தேரிகளா? இல்லை. இந்தியாவில் அதாவது தாத்தா நம்மளுடைய அது எப்படி சொல்றதுன்னா, சித்தப்பா பெரியப்பா ரெண்டு பேர் இருக்காங்கன்னா, பெரியவர் இந்து அந்த இந்து வழிபாட்டிலேயே அப்படியே போயிட்டார். சித்தப்பா இஸ்லாமிய மதத்தை அவர் ஏதோ ஒரு நம்பிக்கையின்பால் ஈர்க்கப்பட்டு அவர் அந்த மதத்துக்கு போயிட்டார். இப்போ அவர்கள் அண்ணன் தம்பிகள் என்கிற உறவு இவங்க மதம் மாறிட்டாங்க என்பதற்காக அறுந்து போயிடுமா? அறுந்து போகாது. அப்படித்தான் இதுதான் இந்திய இஸ்லாமியர்களுடைய வரலாறு. அவங்க எங்க இருந்தும் வரல, குதிக்கல, வானத்துல இருந்து இங்க குதிக்கல, இந்தியாவை விட்டு அவங்க அவங்களுடைய பிறப்பிடம் இந்தியா தான். இந்தியாவில் தான் பிறந்தார்கள், பிற்காலத்தில் மதம் மாறினார்கள், அதே மத வழிபாட்டில் இன்றளவும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர்கள் நம்முடைய மாமன், மச்சான், சித்தப்பா, பெரியப்பா அப்படின்ற ஒரு உறவு நிலைப்பாட்டில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் அப்படித்தான். பிரிட்டிஷ்காரர்கள் நம்மை ஆளும் போது அவர்கள் கொடுத்த அந்த மரியாதையும் அவர்கள் கொடுத்த அந்த சுயமரியாதையையும் இவர்கள் விரும்பியதின் காரணமாக கிறிஸ்தவர்களாக மதம் மாறினார்கள். ஆக இந்தியன் என்று சொன்னால் மதத்தின்பால் அவர்களுக்கு மனசுக்கு பிடிச்சது, அவங்க வந்து அந்த மதத்தை தொடர்ந்தார்கள், வழிபட்டார்கள். ஆனா நீங்க எந்த அடி இந்த அதாவது இந்தியாவில் பல படையெடுப்புகள் இருந்தது, இந்தியா நாசமா போகல, வறட்சி தான் அடைந்தது. ஒரே ஒரு படையெடுப்பு, இந்த ஆரிய வந்தேரி கூட்டம் இந்தியாவுக்குள் கைபர் போலன் கணவாய் வழியாக உள்ள ஆறு மாடு வைத்துக் கொண்டு உள்ள வந்தானுங்க. இந்தியாவின் பன்முகத்தன்மையும் சரி, இந்தியாவின் வளர்ச்சியும் சரி, இந்தியாவையே நாசம் செய்து கொண்டிருக்கிற இந்த பார்ப்பன கூட்டம். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிற நம்மால் ஒற்றுமையோடு இருக்க முடியவில்லை. ஒரே ஒரு சதவீதம் இருக்கிற அவனால் நம்ம தொண்ணூத்தி ஒன்பது பேரையும் கண்ணுல விரல விட்டு ஆற்ற அந்த வித்தைகளை வேலைகளை இன்றும் இன்றாவும் செய்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு அவனுக்கு அடிமையாக இருப்பதற்காகவே சில ஜென்மங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இளைய சமுதாயமும் சரி, வருகின்ற வரப்போகின்ற சந்ததிகளும் சரி, மதம் என்பது மனதளவில் மட்டுமே இருக்க வேண்டும். அதை இன்னொருத்தர் மேல் திணிக்கவோ அடக்கவோ ஒடுக்கவோ நினைக்க கூடாது அப்படி என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளும் போது இப்படிப்பட்ட கைக்கூலிகள் ஏவி விடுகிற இந்த சர்ச்சைக்குரிய விஷயங்களை நாம் மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு தவிக்க வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்காது. ஞானவாபிக்குள் அதாவது உடம்பு சரியில்லைன்னா மசூதிக்கு போய் நமக்கு வந்து அங்க இருக்கிற அந்த மசூதியினுடைய தலைவர் வந்து நமக்கு ஊதி விடுவாரு, நமக்கு உடல்நிலை வந்து சரியா போகும். இன்னமும் இந்துக்கள் மசூதிகளுக்கு போய் கொண்டுதான் இருக்கிறார்கள், தேவாலயங்களுக்கு போய் கொண்டுதான் இருக்கிறார்கள். இது என்னவோ புதுசா, அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டதால் இப்படிப்பட்ட சர்ச்சைக்குரிய ஞானவாபி மசூதி, இதுல குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கெட்ச் போட்டானுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கிகள் ஒரு ஸ்கெட்சை போட்டான். அந்த ஸ்கெட்ச் ஒர்க் அவுட் ஆகல. கீழக்கரையில் இருக்கக்கூடிய அந்த மசூதி அது ஒரு இந்து கோவில், அது மசூதியாக மாற்றப்பட்டு விட்டது அப்படின்னு இங்க வந்து லைட்டா அப்படி கழுத்துக்கு போட பார்த்தானுங்க. அதே கல்லை எடுத்து அவங்களை திருப்பி அடிச்சு, டேய் இதோட வரலாறு எங்களுக்கு தெரியும், அப்படியே மூடிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியதால் இங்க இருந்து நேரா யூபிக்கே போய் மீண்டும் அயோத்தியை தவிர இந்த மத கலவரத்தை வேற எங்கேயும் இவங்களால உண்டு பண்ண முடியாது என்பதால் உத்தரப்பிரதேசத்துக்கே போய் காசியில் இருக்கக்கூடிய இந்த ஞானவாபி இந்த மசூதியை சர்ச்சைக்குரிய பொருளாக மாற்றியிருக்கிறார்கள். தேர்தலுக்காக செய்யப்படும் இது வந்து முழுக்க முழுக்க தேர்தலுக்காக செய்யப்படுகின்ற ஒரு மத அரசியல். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி இப்படிப்பட்ட சமூக விரோதிகளிடத்தில் இறை இறை நம்பிக்கை வைத்து பலியாகி விடாதீர்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்னொரு வீடியோல உங்களை நான் வந்து சந்திக்கும் வரை நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வந்து சேரும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.